வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பூலாங்குடியிருப்பு பகுதியில் ஐம்பது சென்ட் இடம் தார் ரோட்டில் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம நான்கு வழிச்சாலைக்கு ரொம்ப பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். தென்காசி மாவட்டத்தில் இடம் விற்கிறதுனாலும் வாங்குறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பது சென்ட்டு. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா எண்பது அடி இருக்குது மொத்தம். இந்த ரோட்லேருந்து ரொம்பவே பக்கம் நான்கு வழிச்சாலை. ஸோ நான்கு வழிச்சாலை பக்கத்தில் இருக்கிறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது ஏற்ற இடம். அது இல்லாமல் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி அமைக்கிறதுக்கும் இது நல்ல இடம் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் பூலாங்குடியிருப்பு ஊரை ஒட்டியே இந்த இடம் வந்துட்டதுனால உங்களுக்கு ஃப்யூச்சரில் வீடுகளும் வர ஆரம்பிச்சிரும் இந்த ஏரியாவை ஒட்டி. இந்த ஐம்பது சென்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மாமரங்கள் வச்சுருக்கிறாங்க. சில மரங்கள் நல்ல காய்ப்பு கண்டிஷனில் இருக்குது. நல்ல சமுக்கமான இடம். ஐம்பது சென்ட்டு எண்பது அடி ரோடு ஃப்ரண்டேஜில் உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த இடத்துலேருந்து ரொம்பவே பக்கம் நான்கு வழிச்சாலை. இந்த ஏரியா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு வழிச்சாலை கிராசிங்கு. இந்த தோப்புக்குள்ளே இருக்க தான் பார்த்தீங்கன்னா நான்கு வழிச்சாலை. உங்களுக்கு சிங்கிலிப்பட்டிலேருந்து உள்ள அச்சன்புதூர், வடகரை, பண்பொழி, பூலாங்குடியிருப்பு வழியாக நான்கு வழிச்சாலை போகுது. ஸோ இந்த நான்கு வழிச்சாலையிலேருந்து இடம் ரொம்பவே பக்கம். ஒரு ஐம்பது மீட்டர், நூற்றம்பது டு இரநூறு அடி தான் வித்தியாசம் இருக்கும். ஸோ ரொம்ப பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு. ராஜபாளையம் வரைய பார்த்தீங்கன்னா நான்கு வழிச்சாலை வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வேலைகள் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூட ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த டைம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல ஒரு ஆப்ஷன். இடம் நல்லா சமுக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பண்ணை தோட்டம் அமைக்கிறதுக்கும் இன்டர்கிரேட் ஃபார்மிங் அமைக்கிறதுக்கு ஏற்ற இடம். நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டி இருக்கிறதுக்கும் நல்ல ஒரு இடமா இருக்குது இந்த இடம். இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு ரெண்டு மூணு இடங்கள் சேலுக்கு வந்திருக்கு. கால் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க மேலே தெரிய நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். ஸோ நல்லா சமுக்கமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். மேலும் தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.